அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் பிரீத்தி. இவங்களுக்கு 38 வயசு ஆகுது. திருமணமாகி 2 பிள்ளைகளும் இருக்காங்க. பிரீத்தி ஹசனில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்தாடை நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்துட்டு வராங்க. பிரீத்தியோட கணவருக்கு 43 வயசு ஆகுது. அவர் ஆட்டோ ஓட்டிட்டு வராரு. தினமும் ஆட்டோ ஓட்டிட்டு வர்ற அவர் உடம்பு வலியாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுமே தூங்குவதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இதனால் பிரீத்திக்கு உடல் தேவை ஏற்பட்டிருக்கு. இதனால் நம்ம யார் கூடயாவது வந்து தகாத உறவில் இருந்துட்டு நம்மளுடைய உடல் தேவையை பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. ஆனால் அது வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம்னா அது கண்டிப்பாக நம்முடைய கணவனுக்கு தெரிஞ்சிடும். அதனால் யாருன்னே தெரியாத ஒரு நபரோட நம்ம உறவை ஏற்படுத்திக்கிட்டு நம்முடைய உடல் தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. இதனால் அவங்க முகநூல், இன்ஸ்டாகிராமுகளை வந்து மூழ்கி கிடந்திருக்காங்க. அப்படி தான் ஒரு நாள் வந்து அவங்க இரவில் வந்து வழக்கம் போல் முகநூலில் பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் அதில் பார்த்துருக்காங்க. அதில் மாண்டியா மாவட்டம் கேஆர் பேட்டை தாலுக்கா கரோடி கிராமத்தை சேர்ந்த புனித் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவை பார்த்ததுமே பிரீத்திக்கு பிடிச்சிருச்சு. அவருக்கு புனித்துக்கு இன்னும் திருமணமாகலை. அவருக்கு 26 வயசு தான் ஆகுது. அவரும் அந்த சமயத்தில் முகநூலில் ஆன்லைனில் தான் இருந்திருக்காரு. பிரீத்தி வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. பிரீத்தி ரிக்வஸ்ட் கொடுத்த அடுத்த நிமிஷமே புனித்தும் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இது பிரீத்திக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேருமே ஆன்லைனில் இருந்ததால் இரவு வந்து ரெண்டு பேரும் ஆன்லைனில் சேட் பண்ணியிருக்காங்க. பிரீத்தி இப்போ புனித்தோட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய கணவன் அருகிலேயே வந்து தூங்கிட்டும் இருந்திருக்காரு. தான் கணவன் அருகிலேயே தூங்கும் சமயத்தில் கூட புனித்தை விட சேட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக வந்து ஃபேஸ்புக்கில் வந்து சேட் பண்ணியிருக்காங்க. அப்படி பேசும்போதே அன்னைக்கு நைட்டே புனித் வந்து பிரீத்தி கிட்ட உங்களுடைய மொபைல் நம்பர் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. இதனால் இப்போ பிரீத்தியும் வந்து தன்னுடைய மொபைல் நம்பரை புனித்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. மறுநாள் காலையிலேயே வந்து புனித் வந்து பிரீத்திக்கு ஃபோன் பண்ணி செல்ஃபோனில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருமே மணிக்கணக்காக பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாளும் வந்து புனித் ஃபோன் பண்ணி பிரீத்திக்கு வந்து பேசிட்டு இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அப்போ வந்து புனித் வந்து நான் வீடியோ கால் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அதுக்கு பிரீத்தியும் வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே வந்து வீடியோ கால்லையும் வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம ஃபோட்டோவில் பார்த்த மாதிரியே புனித் வந்து நேரில் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை வந்து பார்த்துருக்காங்க. அதே மாதிரியே ரொம்ப அழகாகவும் இருந்திருக்காரு. அதே போல் புனித்தும் அப்போ தான் வந்து பிரீத்தியோடைய முகத்தை வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததுமே பிடிச்சி போச்சு. அப்போ பிரீத்தி உடனே வந்து நம்ம நேரில் சந்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு புனித்தை வந்து கூப்பிட்றாங்க. இது புனித்துக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது, பேசின மூணாவது நாளே நேரில் சந்திக்கலாமான்னு அந்த பெண்ணே நம்மளை கூப்பிடுதே, நம்ம முடியாதுன்னு சொன்னால் நம்ம ரொம்ப அசிங்கமாச்சே, நம்ம கண்டிப்பாக வரேன் அப்படின்னு புனித்தும் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய கணவன்கிட்ட போயிட்டு பிரீத்தி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய தோழியோடைய மக வந்து வயசுக்கு வந்துருச்சா, அந்த நிகழ்ச்சிக்கு வச்சுருக்காங்க, அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கணவன்கிட்ட சொல்லிட்டு நேராக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹசனில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்போ புனித்து தன்னுடைய நண்பரோட காரை வாங்கிக்கிட்டு அவரும் ஹசனுக்கு வந்திருக்காரு. அங்கு வந்து பிரீத்தியை வந்து பிக்கப் பண்ணியிருக்காரு. அப்போ அவருடைய காரில் ஏறின பிரீத்தி வந்து நம்ம எங்கேயாவது ரொம்ப தூரமாக போகலாம், என்னை எங்கேயாவது ரொம்ப தூரமாக கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ஹசனில் இருந்து பிரீத்தியை வந்து மைசூருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு புனித். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களை ரெண்டு பேருமே சுற்றி பார்த்துருக்காங்க. அதன் பிறகு அங்கே இருந்த ஒரு மாண்டியாவில் KRS அணை அருகே இருக்கக்கூடிய ஒரு விடுதிக்கு சென்று அறை எடுத்து தங்கியிருக்காங்க. அப்போது ரெண்டு பேருமே உல்லாசமாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதன் பிறகும் வந்து பிரீத்தி எனக்கு பத்தாது, எனக்கு இன்னும் உடலுறவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பிரீத்தியோட வந்து புனித் வந்து உல்லாசமாக இருந்திருக்காரு. ரெண்டு பேருமே சுமார் 2 மணி நேரம் வந்து உல்லாசம் அனுபவிச்சிருக்காங்க. அதன் பிறகும் வந்து பிரீத்தி எனக்கு பத்தாது, இன்னும் நம்ம உல்லாசம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ புனித் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்னால் முடியாது, என் பாடி தாங்காது, கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை கொஞ்சம் வெளியெல்லாம் போவோன்னா இங்கேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து புனித் சொல்லியிருக்காரு, இல்லை நான் எனக்கு தெரிஞ்ச இந்த லாட்ஜ் தான், அவங்கக்கிட்ட நான் 1 மணி நேரம் தான் நான் ரூம் கேட்டேன், வாடகைக்கு கேட்டேன், ஆனால் நம்ம 2 மணி நேரம் இருந்துட்டோம், அவங்க நிறைய காசு கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிரீத்தி பரவாயில்ல, எவ்வளோ காசு கேட்டாலும் பரவாயில்ல, நான் காசு கொடுக்குறேன், நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே புனித் வந்து இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணுவோம், தொடர்ந்து பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே மனசே இல்லாமல் சரி அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து அவரோட வெளியே வந்திருக்காங்க. அதன் பிறகு சரி நம்ம ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஒரு பகுதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிரீத்தி வந்து கூப்பிட்டுருக்காங்க. உடனே அவரும் சரி, உடனே புனித்தும் சரின்னு சொல்லிட்டு KR பேட்டை அருகே கந்தரக்கட்டே வனப்பகுதிக்கு புனித் வந்து அவரை காரில் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே ரெண்டு பேருமே சுற்றி சுற்றி பார்த்துருக்காங்க. அங்கே வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத சமயம், ஆள் நடமாட்டமே இல்லை. அப்போ பிரீத்தியால் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியலை. அந்த சமயத்தில் பிரீத்தி வந்து புனித்துக்கிட்ட இங்கே யாருமே இல்லை, இங்கே நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது புனித்துக்கு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இப்போதான்டா லாட்ஜிலேருந்து வெளியே வந்திருக்கோம், இங்கே வந்து இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவன் என்ன மறுபடியும் நம்மளை உல்லாசத்துக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உல்லாசமாக இருக்க மறுத்திருக்காரு. இதனால் கோபமான பிரீத்தி வந்து உனக்காக நான் என் புருஷன்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன், ஆசை தீர உன்னோட சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி வந்தேன், ஆனால் நீ வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் முடியல முடியலன்னு சொல்றியே, நீலாம் ஒரு ஆம்பளை தானா, உனக்கு இன்னும் கல்யாணம் வேறு ஆகலை, நீ எல்லாம் எப்படி உன் பொண்டாட்டியை நீ திருப்திப்படுத்த போகிற, அப்புறம் கண்டிப்பாக உன் பொண்டாட்டி என்ன மாதிரி இன்னொருத்தனை தேடி போதான் போகிறா அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட்டுருக்காங்க. இது பிரீத்திக்கு இது புனித்துக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. நம்மளை இப்படி ஆம்பளையான்னு கேட்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட வந்து சண்டையிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் அதுவே வந்து வாக்குவாதமானது கைகலப்பாக மாறியிருக்கு. இதனால் கோபமான புனித்து அங்கு அருகில் இருந்த ஒரு கல்லை எடுத்து பிரீத்தியோடைய தலையிலேயே கடுமையாக தாக்கியிருக்காரு. இதில் இரத்த வெள்ளத்தில் நிலைகுலைந்த பிரீத்தி சம்பவ இடத்திலேயே துடி துடித்து இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகுதான் ஒழுங்கான நிலைக்கு வந்த புனித்து நம்ம பிரீத்தியை கொலை செஞ்சிட்டோமே அப்படிங்கிற விஷயத்தையே உணர்றாரு. அந்த சமயத்தில் அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லாததால் நைஸாக அவருடைய பாடி எடுத்துட்டு இரண்டு காரில் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு.
அதுக்கப்புறமா ஒரு விவசாய தோட்டத்துக்கு போகிறாரு. அங்கு பிரீத்தியோடைய உடலை வந்து வீசுறாரு. பிரீத்தி அணிந்திருந்த நகைகளை எல்லாத்தையும் எடுக்கிறாரு. பிரீத்தியோடைய உடல் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோப்புல கிடந்த தென்னை மட்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து பிரீத்தியோடைய உடல் மீது போட்டு அவர் மூடி மறைச்சிட்டு அதன் பிறகு எதுவுமே தெரியாமல் அவருடைய வீட்டுக்கு அங்கிருந்து ஓடி போயிடுறாரு. மறுநாள் திங்கட்கிழமை காலையில் அவருடைய கணவரான கந்தரேசன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு புகார் கொடுக்குறாரு. என்னுடைய மனைவி அவருடைய தோழியுடைய மகள் வந்து வயது கொண்டதாக அந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போனால் நைட்டு வந்துடுவேன்னு சொன்னால், ஆனால் நைட்டு வீடு திரும்பலை. நானும் வருவேன் வருவேன் வெயிட் பண்ணி பார்த்தேன், அவள் வரவே இல்லை. அவருடைய செல்ஃபோனுக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்லிட்டு அவர் மறுநாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்து புகார் கொடுக்குறாரு. அப்போது உங்களுக்குள்ள என்ன சண்டை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்குள்ள அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புகார் கொடுக்குறாரு. உடனே சைபர் டீம் வந்து அந்த அவங்களுடைய செல்ஃபோனை வந்து ட்ராக் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய செல்ஃபோன் வந்து மைசூரில் இருந்து மாண்டியாவுக்கு போய் அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் ஆனதை வந்து போலீஸார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு போலீஸார் தேடி பார்க்குறாங்க, எந்த விதமான தகவலும் கிடைக்கல. ஒரு 2-3 நாளைக்கு பிறகு அந்த தோட்டத்தில் சுற்றி திரிந்த நாய்கள் எல்லாமே இறந்து போன பிரீத்தியோடைய உடலை வந்து குதறுவதை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பார்க்குறாங்க. என்னடா நாய்கள்லாம் குலைக்குது, ஒரு மாதிரி அந்த இடத்தை சுற்றி சுற்றி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கும்போது தான் அங்கே பிரீத்தியோடைய உடலை வந்து பார்க்குறாங்க. தென்னை மரத்து கிளைக்கு கீழே மறைத்திருந்த பிரீத்தியோட உடலை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியாக இது குறித்து போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க. போலீசாரும் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட இந்த பெண் இறந்து 2-3 நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடலை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்திற்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் கல்லால் தாக்கப்பட்டதால் அந்த பெண்ணுடைய தலை உடைந்திருக்கு, கழுத்தும் நெரிச்சிருக்கு. இதுதான் வந்து மரணத்திற்கு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லை, இந்த பெண் இறக்கிறதுக்கு முன்னாடி யாரோட வந்து உடலுறவு வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து போலீசார் வந்து தெரிவிக்கிறாங்க. இதன் பிறகு வந்து போலீசார் வந்து விசாரணையை வந்து தீவிரப்படுத்துகிறாங்க. பிரீத்தி வந்து யாருக்கிட்டலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் எடுக்கிறாங்க. கடைசியாக அவங்க புனித்துக்கிட்ட பேசினதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி புனித் வந்து அவருடைய செல்ஃபோனும் பிரீத்தியோடைய செல்ஃபோனும் ஒரே லொக்கேஷனில் இருந்ததும் அவங்க 2 பேருமே ஒரே இடத்துக்கு டிராவல் பண்ண விஷயங்களையும் போலீசார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு சுற்றி வளைத்து புனித்தையும் கைது செஞ்சு போலீசார் விசாரணை செய்கிறாங்க. அப்போ தான் புனித் வந்து நடந்த விஷயங்களையும் வாக்குமூலமாக கொடுக்குறாரு. நான் வந்து பிரீத்தியோட பழகி 4 நாள் தான் ஆகுது. 4வது நாளே அந்த பெண் என்னை வந்து தனிமையில் சந்திக்க முடியுமான்னு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் சுற்றுலா தலங்களுக்கு தான் நான் கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் அவங்களே வந்து லாட்ஜில் ரூம் போடலாமா கேட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டு லாட்ஜில் ரூம் போட்டு 2 பேரும் உல்லாசமாக இருந்தோம். அப்போ நான் உல்லாசமாக இருந்தது அவங்களுக்கு முடிய பத்தலை, எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் 2 மணி நேரமாக அவங்கள எப்படியோ திருப்திப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ நேரம் நான் அவங்களோட உடலுறவு வச்சும் கூட அவங்களுக்கு ஆசை தீரலை. எனக்கு இன்னும் வேணும், நான் என் புருஷன்கிட்ட பொய் சொல்லிவிட்டு அவரை ஏமாற்றிட்டு வந்திருக்கேன், உன் கூட இன்றைக்கி ஃபுல்லாக நான் சந்தோஷமாக இருக்க விரும்பணும்னு சொல்லிட்டு என்னை தொடர்ந்து உல்லாசத்துக்கு அழைச்சிக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்கள சமாளித்து எப்படியோ வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போன்னு சொன்னாங்க. நானும் மனப்பகுதிக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனதுமே என்னை வந்து உல்லாசமாக இருக்க கூப்பிட்டாங்க. என்னால் முடியலன்னு சொன்னேன். நீலாம் ஒரு ஆம்பளையான்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தினாங்க. அதனால் கோபத்தில் தான் நான் அவங்கள கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. இதையடுத்து போலீசார் அவரை கைது செஞ்சு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து அவருடைய கணவனான சுதர்ஷன் என்ன சொன்னாருன்னா, ஒரு சமூக வலைத்தளம் வந்து சமூக வலைத்தளத்தால் என்னுடைய குழந்தைங்க 2 பேருமே அம்மாவை இழந்து இப்போ அழுதுகிட்டே இருக்காங்க, அம்மாவை தேடிக்கிட்டே இருக்காங்க. சமூக வலைத்தளம் வந்து என்னுடைய குடும்பத்தை இப்படி சீரழிக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய விஷயம் தன்னை இதை சொல்லியிருக்காரு. அதே போல் புனித்துடைய தந்தையும் என் மகன் வந்து சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்தலை, அவனோட வாழ்க்கையை இப்படி சீரழியணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அவரும் சமூக வலைத்தளத்தையே வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இப்படி அந்த புனித்துடைய தந்தையும் சரி, அந்த பிரீத்தியோடைய கணவனும் சரி, 2 பேருமே சமூக ஊடகங்கள் தான் எங்களுடைய குடும்பத்துடைய வாழ்க்கையை, எங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையை சீரழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மனம் வந்து பேசியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.